மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
அதை மெட்ராஸ்னால் நாங்கன்னு சொன்னாரா? மெட்ராஸ் படம்னா அவர் படமாக இருக்கலாம், ஆனால் மெட்ராஸ் வந்து எல்லாருக்கும் சொந்தம். இங்கே வந்து யாரும் இந்த ஏரியா எனக்கு அந்த ஏரியா உனக்குன்னு இங்கே பிரிச்சுக்க முடியாது. இங்கே சென்னை அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க எல்லா ஏரியாவிலேருந்து இங்கே மக்கள் வாழ்கிறாங்க. இந்த ஏரியா எங்கள் ஏரியா அப்படிங்கிறதுலாம் அது வந்து ஒரு மேடையில் கொஞ்சம் ஒரு எமோஷனாக பேசிப்பாரே தவிர அது உண்மை இல்லை. சென்னை எல்லாருக்கும் சொந்தம்.
ஆமாம் சார், இப்போ வந்து இந்தியன் 2வை பற்றி ஏகப்பட்ட ரிவ்யூ வந்து பாசிட்டிவாக வருது, நெகட்டிவாக வருது. ஆனால் மோஸ்ட்லி வந்து படம் ஆரம்பித்த அடுத்த செகண்டே வந்து ரிவ்யூ வந்து நெகட்டிவாக போடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது யார் மேலே தப்புன்னு சொல்கிறீங்க? உண்மையான ரிவ்யூ எப்படி இருக்கும்
அதான் இப்போ நம்ம ஒரு சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு அம்சம், அவ்வளோதான். இதுலேருந்து நல்ல கருத்து வரும், அரசியல் கருத்து வரும், உங்கள் காதல் கதை, ஃபேமிலி மேட்ரு. சினிமாங்கிறது ஒரு மக்கள் வந்து தேட்டருக்கு போய் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. ஆனால் ஒரு படம் வந்து சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதுதான் மிகப்பெரிய நாட்டோட மிகப்பெரிய பிரச்சனை, பெரிய பொருளாதார சரிவு மாதிரி வரிஞ்சு கட்டிட்டு நிறைய பேர் ரொம்ப கிண்டல் கேலி இதெல்லாம் ரொம்ப அதெல்லாம் தப்பு. அது வந்து அந்த இயக்குனரையோ அந்த படத்து நடிகர்களையோ நடிகைகளையோ டெக்னீஷியனையோ எல்லாரையும் பாதிக்கும். எல்லோரும் மனிதர்கள் தான். ஏதோ சில படங்களில் சிலருக்கு சறுக்கல் வரும்போது அதுக்காக நீங்கள் அவங்க கோமாளியாக ஒரு கிண்டலாக ப்ரோமோ பண்ணுறது, ரோல் பண்ணுறது, ஏன்னா இது இது தேச குற்றமான இது. ஒரு படம் வந்து சரியில்லைன்னா அது இன்னும் ஒரு தேச குற்றம் மாதிரி பண்ணுறாங்க. நாட்டில் 1008 பிரச்சனை இருக்குது. எத்தனை பிரச்சனை நாட்டில்? மின் கட்டணம் ஏறி போகுது, அங்கே ஒருவன் கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுறான், இது இங்கே வரிசையாக படுகொலை நடக்குது. இதுக்கு இந்த கோபம் வந்து இங்கே வரமாட்டேங்குது. ஒரு படம் ஃபெயிலியராக போச்சுன்னா அதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனை மாதிரி ஒரு 2 வாரமாக Facebook, Twitter எதை பார்த்தாலும் ஒரு படத்தை ஒரு தோல்வியை எனக்கு கிண்டல் பண்ணுறதா, ஒரு தோல்வியை கொண்டாடுற ஒரு மனநிலை, அது ஒரு மன நோய் தான். அது ஒரு லிமிட்டு தான். படம் சரியில்லையா ஓகே பார்க்காத, சரின்னு சொல்லி போயிடலாம், எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை சொல்லலாம். ஆனால் அதை ரொம்ப ஒரு இயக்குனர் நடிகர்லாம் மனசை புண்படும்படி கேலி கிண்டல் பண்ணுறது தப்புது.
சார்? ப்ளூ சட்டை மாறன் வந்து தொடர்ச்சியாகவே வந்து ஒவ்வொரு படங்களையும் வந்து டேமேஜ் பண்ணுறாங்க. இயக்குனர் சங்கத்துலேருந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்க முடியுமா? வாய்ப்புகள்?
ஏற்கனவே இயக்குனர் சங்கம் மூலியமாக அவருக்கு வார்னிங் சொல்லியிருக்கோம். ஏன்னா விமர்சனம் வந்து தவிர்க்க முடியாது. ஒரு படங்கிறது ஒரு அரசியலாக இருக்கட்டும் சினிமாவாக இருக்கட்டும், அது வந்து விமர்சனத்துக்கு உட்பட்டது.
அப்போ விமர்சனத்துக்கு உட்படுத்த நாங்கள் படம் பண்ணுறோம். படம் சரியில்லைன்னா சரின்னு சொல்லிடுங்க. அதில் நிறைய குறையில சொல்லலாம், அது தப்பு இல்லை. ஆனால் பர்சனலாக போயிட்டு ஒரு டைரக்டரை கிண்டல் பண்ணுறது, அந்த ப்ராஜெக்டை ரொம்ப கேவலமாக பேசுகிறது, இது வந்து ஒரு கேவலமான புத்தி உள்ளவங்களுக்கு தான் இந்த மாதிரி வார்த்தைகள் வரும். என்னைய ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி இப்போ ஆபாச வார்த்தையில் சொன்னால் அவனோட கேரக்டர் அப்படியே இருக்கும். ஒருத்தன் கேரக்டர் நாகரிகமாக விமர்சனம் பண்ணுங்க, அதை தான் நாங்கள் சொல்கிறோம். விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு படம் சரியில்லை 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 தான். படம் செகண்ட் ஹாஃப் சரியில்லைன்னா செகண்ட் ஹாஃப் சரியில்லை தான். படம் ஓகேனா ஓகே தான். அதை சொல்கிற விதம் ஒன்று இருக்குது. ரொம்ப இவர் பெரிய ஒரு ஞானி மாதிரி, இவர் பெரிய மேதாவி மாதிரி, இவர் என்ன படம் கொடுத்து ஹிட்டு கொடுத்தாரு. முதல்ல நீங்கள் ஒரு படத்தை கொடுத்து ஹிட்டை கொடுத்துட்டு அப்புறம் கிண்டல் பண்ணுங்கள். நீங்கள் விமர்சகர்னா அந்த விமர்சனத்துக்கு ஒரு லிமிட் இருக்குது. இப்போ பர்சனலாக போயிட்டு நான் ஒரு படத்தை பற்றியும் பேசணுங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த படத்தை டைரக்டரை பற்றி, அந்த ஒரு நடிகரோட பர்சனல் லைஃப்பை பற்றி, அதுக்கு முன்னாடி ஏதோ அது ஒரு விமர்சனம் 2 நிமிஷம் போயிட்டு அவர் வேற ஒரு கதையெல்லாம் போகுது. ஃபைனான்ஸ் வாங்கினது, ரிலீஸ் பண்ணுறதுக்காக போராடினது, இந்த கதை தேவையில்லை. ஒரு படம் விமர்சனம்னா அந்த படத்தை மட்டும் பேசணும்.
நான் பா ரஞ்சித் வந்து அவர் ஆதங்கத்தை பற்றி பேசியிருப்பாரு. இதை வந்து மோகன்ஜி என்ன பண்ணியிருப்பாருன்னா, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர் வந்து நீ சினிமா பட டைலாக்லாம் நீங்கள் பேசுறீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறார். அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, மெட்ராஸ் எங்களுக்கு தான் அப்படிங்கும்போது மெட்ராஸில் இருக்க எல்லாருக்கும் அந்த ஒரு கோபம் வரும். மெட்ராஸ் எல்லாருக்கும் தான். நான் மெட்ராஸுக்கு வந்து நாங்கள் தான் மெட்ராஸ் அப்படின்னா அப்புறம் அது எந்த அடிப்படையில் இருக்குல்ல. இப்போ பா ரஞ்சித் வந்து நாங்கள் தான் மெட்ராஸ், அந்த நாங்கங்கிறது யார்? அதான் விஷயம். நாங்கள் தான் மெட்ராஸ் அப்படின்னா அந்த நாங்கங்கிறது யார்? நீங்கள் யார் சொல்கிறீங்க? எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் மெட்ராஸ்னால் நான் தமிழர்கள் மெட்ராஸ், தமிழன் தான் மெட்ராஸ்,
அந்த ஜாதி ரீதியில.
அதுதான். அப்போ அதை சொல்லும்போது அவங்க வேறு பதில் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் நாங்களும் சொல்லாதே, நாமும் சொல்லுங்கள். நாங்கள் தாங்கும்போது அந்த நாங்கங்கிறதுல நீ ஜாதியை குறிக்கிறலாம், மதத்தை குறிக்கலான் இருக்குல்ல, அப்போ அதை வச்சு தான் பதில் வரும்.
இந்த சந்தர்ப்பத்தை அவர் பயன்படுத்துற மாதிரி இருக்கு.
சந்தர்ப்பத்தை பயன்படுத்தல பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை பதில் சொல்லித்தான் வாங்க. சொல்லணும் ஏன் அவர் சொல்ல போகிறாரு? நாங்கள் தான். ஏன்னா மோகன்ஜியும் மெட்ராஸ் வாழ்கிறவர் தான். இப்போ நானாவது நாட்சங்கோட்டையிலேருந்து சென்னைக்கு வந்த ஆளுக்கு நிறைய பேர், நிறைய இயக்குநர்களாக இருக்கட்டும், நிறைய நடிகர்களாக இருக்கட்டும், வேலூர்லேருந்து நாங்கள் இங்கே வந்தோம், சினிமா கற்றுக்கிட்டோம். சினிமாவில் வந்து நான் உதவி இயக்குனர் வந்து தொழிலை கற்றுக்கிட்டேன். அது மாதிரி நிறைய பேர் கற்றுக்கிட்டு சினிமா பண்ணுறோம், ஜெயிக்கிறோம், தோக்குறோம், அது வேறு விஷயம். ஆனால் நாங்கள் தான் மெட்ராஸ் அப்படிங்கும்போது மோகன்ஜி அவரும் மெட்ராஸ் தான். அப்போ நான் யாருங்கிறார்? நீங்கள் நாங்கள் தான் மெட்ராஸ்னால் அப்போ நாங்கள் யாருன்னு கேட்குற கேள்வியில் ஒரு நியாயம் இருக்குது.
Okay sir, thank you.
Okay, thank you. ஒரு நிமிஷம்.
நடிகர்கள். ஆமாம். அப்புறம் இந்த அரசியல் வந்து அரசியலாக இருக்கணும். அரசியல்வாதிகள் வந்து அரசியல் ரீதியான கருத்துக்கு பதில் சொல்லணும். இப்போ அரசியல்வாதிகள் வந்து சினிமாவிலேருந்து நிறைய பேர் அரசியலுக்கு போகிறாங்க. அப்போ சினிமாவுக்கு போகிறவங்க அவங்க அரசியல் பேசும்போதும் அரசியல் கருத்து சொல்லும்போதும் அந்த அரசியலுக்கு அவங்க அரசியல்வாதிகள் கருத்து சொல்லணும். இங்கே சினிமா நடிகை ஒரு நடிகை அப்படிங்கிறனால ஒரு அரசியல்வாதி அவங்க அவங்க பர்சனல் லைஃப்பில் போய் கேவலப்படுத்துறதுக்கு எந்த உரிமையும் இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் அரசியல் நிறைய நடிகைகள் இருக்காங்க, அவங்க கருத்து சொல்கிறாங்க. இப்போ குஷ்பு மேடம் இருக்காங்க, இப்போ ராதிகா மேடம் இன்றைக்கி அரசியலுக்கு வந்திருக்காங்க. இவங்க ஏதாவது கருத்து சொன்னால், அரசியல் ரீதியாக கருத்து சொன்னால் அதுக்கு அரசியல் ரீதியாக பதில் சொல்கிறது தான் ஒரு ஆம்பளைக்கு அழகு. ஒரு பெண் என்பதால், ஒரு நடிகை என்பதால் அவங்க பெர்சனல்லாம் போயிட்டு நீங்கள் உங்கள் யூகத்தில் போய் ஒருத்தர் அசிங்கப்படுத்துறது ரொம்ப தப்பு. அது அரசியல்வாதி வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல்வாதியாக இருக்கணும். உங்கள் பெர்சனல் வஞ்சன்ஸையும் உங்கள் பெர்சனலோட வெறுப்பையும் கக்குறதுக்கு தயவுசெய்து இங்கே சினிமா நடிகர்களையும் சினிமா நடிகை முக்கிய முக்கிய நடிகைகளை தயவுசெய்து அவங்க வாழ்க்கையில் உள்ள வராதிங்க. அது இப்போ ஏன்னா அது தட்டி இப்போ விஷால் சார் வந்து ரொம்ப போல்டான ஆள், எதையும் டக்குன்னு போல்டாக பேசுகிற கூடியவர் விஷால் சார். அவர் நடிகர் சங்கம் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு தலையிட்டு கண்டனம் தெரிவிக்கணும். நடிகர் சங்கம் எதுக்கு இருக்குது? இப்போ எங்கள் இயக்குனர் சங்கத்தில் ஒரு உதவி இயக்குனருக்கோ இல்லை ஒரு இயக்குனருக்கோ சம்பள பிரச்சனையோ இல்லை அவங்களுக்கு பொதுவாக பிரச்சனையாக இருந்தால் சங்கம் தலையிடுது. அப்போ நடிகர் சங்கங்கிறது அந்த உறுப்பினர்களுக்கு அவங்க குரல் கொடுக்கணும். இந்த மாதிரி அரசியல்வாதியை வந்து ஒரு நடிகர் வந்து நிறைய பேர் சொல்ல ஏற்கனவே மேடையும் பேசியிருக்காங்க, நடிகை பேரை சொல்லி இவங்களாம் ஐட்டம்னு இருக்காங்க. அதுக்கு எந்த குரலும் நடிகர் சங்கத்திலேருந்து வரல. அது வராதனால இப்போ அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் நம்ம நடிகைகளை இன்னாருக்கு இன்னார் தொடர்பு சொல்லி இதெல்லாம் அவங்க அவங்க மனநிலை எவ்வளோ பாதிக்குன்னு பார்க்கணும். நம்ம வந்து ஒரு செய்தியை பார்க்கக்கூடாது முதல்ல. அது வந்து மக்கள் பார்த்தா கூட பரவாயில்ல, மக்களே பார்க்கக்கூடாது. சினிமாக்காரங்க வந்து ஒரு சினிமாக்காரனுக்கு ஒரு இழிவாவோ யாராவது அரசியல்வாதிகளோ இல்லை வேற ஒரு பொது ஆளுகளோ சினிமா நடிகர்களோ நடிகைகளோ ரொம்ப அவங்க பர்சனல் இப்போ பாதிக்கிற மாதிரி பேசினா தயவுசெய்து நடிகர் சங்கம் வந்து அதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும். அதை விஷால் சார் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் முற்றுப்புள்ளி வைங்க. ஏன்னா பல அரசு மேடைகளில் வந்து நடிகைகள்லாம் அசிங்கப்படுறாங்க. இப்படி போனால் இது ஒரு அப்புறம் என்ன பெண்ணை பற்றி பேசுகிறாங்க, என்ன பெண்ணுக்கு சமம், பெண்களெல்லாம் பெண் இனம் உயர்ந்துட்டாங்க, ஆணுக்கு நிகராக பொண்ணு வந்துட்டாங்க, பெண்ணுக்கு இவ்வளோ சமம் இருக்குது, இத்தனை உரிமை கொடுக்குறோம், எங்கே இருக்குது நாட்டில்? அரசியலுக்கு ஒரு பொண்ணு வந்தால் பொது மேடையில் வந்து அவங்களெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. அப்புறம் நீங்கள் இங்கே பெண் உரிமை பற்றி பேசுகிறீங்க. இது வந்து ஒரு கட்சிக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலுமே அதை கண்டிக்கணும். எந்த கட்சியும் சரி, அந்த கட்சி ஆள் யாராவது ஒருத்தர் ஒரு நடிகை பற்றியோ ஒரு பெண்களை பற்றியோ பர்சனலை பற்றியோ அவங்க இழிவாக பேசுனா அந்த கட்சி தலைவர் அவங்க கண்டிச்சா தான் அவர் சரியான தலைவர், அவர் தான் மக்கள் தலைவர். விட்டு வேடிக்கை பார்த்தா சரியான தலைவர் இல்லை. அது ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. அது கொஞ்சம் விஷால் சார் மாதிரி ஆட்களை கொஞ்சம் போட்டு அதை கண்டனம் தெரிவிக்கணும். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.